அப்படி அவர் வந்து மாந்தவரோட இருக்கத்தை வந்து பாண்டவரை கொன்று நீ மாங்கல்லையை வந்து விதை கோவத்தை துவைக்கணுமா அப்படி இருக்க முடியா கூட மாங்கலை முக்கியமாக மகன் முக்கியமா என்ன நல்லி முக்கியமா மாங்கழை முக்கியமா என்ன என்ன எனக்கு மகளும் வேண்டும் மாங்கல்லியம் வேண்டும் கணவனும் வேண்டும் வெள்ளையும் வேண்டுமாங்களா ஒன்றை இழந்தால் தான் பெற முடியும் பரமுடியும் அதைப்போ உனக்கு மகன் முக்கியமா மாங்கல் முக்கியமா அப்படியா

உன்னை அனுப்ப மனமில்லாது நான் மயங்கி விழுந்து உன்னை காப்பாற்றி ஓடி வந்தார் என் அண்ணா என்னை மயக்கம் தெரிய செய்தார் ஆனால் ஒன்று கண்ணி அண்ணவனுக்கு பலியாவதை விட உன்னுடைய தந்தைமார்களுக்கு கடவுளி கடவுளிக்கு பார்க்க வேண்டும் என்று உன்னை அழைக்கிறாரா ராஜா என்னை கருவிலேனே கொண்டிருக்கிறோம் கொண்டு கொண்டிருக்கிறார் ஏன் இந்த பாதுகாப்பு செயலை செய்து ஏய் என்ன அனுப்ப மனமில்லையா பாவி என்ற பட்டத்து தான் நீ வாகிதே இப்ப உன் ஆச்சல பாவுக்கு வந்து என்னடா செய்மதி உனக்கு மாங்கல் என்ன முக்கியம் மகன் முக்கியம் இல்லை ஏ அந்த துரியனே மேலுமா ஒருவேளைட போகட்டும் எல்லத்தி பலவேய்ரி பலிகொடுக்கு விரும்ப வேண்டிய ஆட்சி நீதி இப்ப இந்த யார் சொன்னது இது வகறாரே அந்த அண்ணாவுல நம்ம மாமா சத்தியும் சத்தியம் சத்திய நான் இதற்குதான் இப்படி நடக்கும் என்று தெரிந்துதான் சத்தியம் வாங்கினேன் என்பது நன்மைதான் தான் போய் முடியும் ஏனென்றால் எதிராளிக்கு நீ பலியாக போவது நன்கு தெரிந்துதான் நான் இப்படி உன்னில கேட்டேன் தாயை நல்ல முறைவாடு மூச்சு தெரிய வைத்தால் நான் எதை கேட்டு கொடுக்க வேண்டும் என்று

அந்த பாவத்தை நான் ஏன் வரையணும் அதனால நுரியனுக்கு பலி போவதை விட நான் இப்போது கேட்கிறேன். உன் தந்தைமாருகளுக்கு நீ பழி வாய ஏன் தந்தை மாவார்களுக்கு நீ அழைக்கும் ஏன் தண்ணி அவரை அழைத்து வந்திருக்கிறேன்

அதாவது நாங்கள் தமிழ் தமிழ்மார்க்கு ஐவரா எங்களுக்கு வாழ்றாரு தந்தை ஏன்னா நீ அவனுக்கு போயிட்டா இவங்களாம் இறந்துடுவாங்களா உடைய தாய்க்கு மாங்காயம் மஞ்சள் குது மாவட்டம் எல்லாம் போயிடுவேன் என் தம்பி மகளை கொன்று விட்டு இந்த திறனை ஆழ்வதா நாங்கள் இறந்து விடுகிறோம் நீ இந்த திறனை ஆள் சரியாரவான் ஏனென்றால் நேரம் கடைக்க கடைக்க எனக்கு

ஒன்பதாவது நாளுக்கு வருவதாக வேந்தனுக்கு வாக்களித்தூரியனுக்கு வாக்களித்திருக்கிறாய் ஆனால் என் உயிர் பிச்சை தவற மாட்டி

இது என்ன சோதனை பஞ்சவர்கள் இந்த நிலையிலே பாரையாக சொல்லிவிட்டார் பெட்ட மருமை இப்படி விட்டு நம்பிவிட்டு நின்றிருக்கிறார்கள் எப்படியாவது என்று இருந்தால்தான் இங்கே வருவாய் என்று மாயத்தாலே நாளைக்கு வரக்கூடிய அமாவத்தை இந்தியா நான் பிராட்டி வைக்கின்றேன்

தனக்குத் தானே ஆ என்னுடைய உடலை என் வாளால் உயிரை மாற்றிக் கொள்வேன் சாரி இந்த உயிர் கௌரவர்கள் பாண்டவர்கள் ஆ செய்யும் உதத்திலே ஆ துரிவநாதில் பெறுகிறார்களா அல்லது பாண்டவர் வெற்றி பெறுகிறார்களா பார்க்க பார்க்கே கடைக்கண் பார்வை எனக்கு கொடுக்க வேண்டும் ஆக அந்த மூன்று வருடத்தைக் கொடுத்தால் இப்போதை வருகிறாய் நடக்க யுதத்திலே ஒரு நாள் யுத்தம் நான் செய்ய வேண்டும் எத்தனை நாள் எத்தனை நாள் எத்தனை நாள் யுத்தம் நான் செய்ய வேண்டும் ஓ எ நாள் யுத்தமானது உடனே கடனத்தை பாருங்களை பார்த்து நீ செய்யும்படியாக வர கொடுக்க வேண்டும் இந்த வரத்தை கொடுங்க அவ்வாறு கொடுக்கேன் எனக்கு திருமணம் முடிக்கணும் இப்ப விளக்கின்றேன் யாரு யாரு உன் பெண்ணை தான் முடியும் யாயா ஒரு தாயா என்னை தங்கை என் தங்கை மாதத்தில் இருக்கிற சாப்பாடு இவ்வளோ பாடுபட்டு வர நான்